ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் வாழ இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். Welcome to our channel MiJuMu Entertainment. இன்னைக்கு நம்ம வரிக்குதிரையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது Zebra. ஆக்சுவலி அது பொதுவாகவே வந்து பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது என்னோடய ஃபேவரட் அனிமல் கூட. இன்றைக்கி அதை பற்றி தாங்க நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி வந்து வரிக்குதிரை வந்து ஒரு பாலூட்டி இனத்தைச் சேர்ந்த ஒரு விலங்காகும். ஆக்சுவலி இது வந்து வெஜ் ஃபேமிலி தான், அதாவது தாவர உண்ணி. இது வந்து குதிரை கழுதை வகைகள் சார்ந்த அந்த அதோட ஃபேமிலி இருக்க பாருங்க, அது ரிலேட்டடாக அதில் ஒரு வகை சார்ந்தது இது. இது வந்து உடல் முழுவதும் கருப்பு வெள்ளையிலான வரிகளை கொண்டுள்ளதுனால தான் இதுக்கு வந்து தமிழில் வரிக்குதிரைன்னு பேர் வந்து தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலி வரிக்குதிரை வந்து ஒரு சமூக விலங்காகும். இது வந்து எப்பவுமே வந்து கூட்டமாக தான் இருக்குன்றாங்க, தனியாக வாழாது. மேக்சிமம் வந்து கூட்டமாக தான் வாழும். எந்த ஒரு குதிரையுமே வந்து தனித்து இருக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலி வந்து வரிக்குதிரை அதாவது Zebra வந்து எப்போவுமே வந்து நின்றுட்டே இருந்தால் தூங்குமா. இது உங்க யாருக்காவது தெரியுமான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் ரொம்ப வினோதமாக இருக்குல்ல, அது நின்றுட்டே தான் தூங்குமா. இது வந்து எப்படி தூங்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வரிக்குதிரையும் ஒன்னோட ஒன்றா தங்களோட கழுத்து பகுதியை வைத்துட்டு அப்படி நின்றுட்டே அது ரிலாக்ஸாக நல்லா ஓய்வு எடுக்குமா. நல்லா வளர்ந்த வரிக்குதிரை வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு மீட்டர் உயரமும் ரெண்டுலேருந்து மூணு மீட்டர் நீளமும் இருக்குது. ஆக்சுவலி வந்து இது வந்து டூ ஃபிஃப்டி இரநூத்தம்பதுலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஐநூறு கிலோ வரைக்கும் எடை இருக்கும்னு சொல்கிறாங்க. இது மேக்ஸிமம் வந்து மணிக்கு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் வேகத்தில் வந்து இதனால் அந்த ஸ்பீடில் வந்து இதனால் ஓட முடியுமா. ஆக்சுவலி சாதாரணமாக ஒரு நாளில் எண்பது கிலோமீட்டர் தொலைவு வரை நடக்க வல்லவே. காட்டில் உள்ள வரிக்குதிரை வந்து இருபதுலேருந்து முப்பது வருஷம் வந்து வாழுமா. இதே இது வந்து ஜூ விலங்கு காட்சி சாலையில் வந்து இது வரிக்குதிரை வந்து நாற்பது ஆண்டுகள் உயிர் வாழும்னு சொல்லியிருக்காங்க. வரிக்குதிரைகள் முதன்மையாக மேய்ச்சல் மற்றும் குறைந்த தரமான தாவரங்கள்ல வாழக்கூடியவை. ஆக்சுவலி இது வந்து மேக்ஸ் முக்கியமா வந்து சிங்கங்களால வேட்டையாடப்படுகின்றன. இவை வந்து பொதுவாக அச்சுறுத்தப்படும் போது தப்பி ஓடுகின்றன, ஆனால் கடித்து இது உதைக்கும். வரிக்குதிரை இனங்கள் சமூக நடத்தையில் வேறுபடுகின்றன. சமவெளி மற்றும் மல மலை வரிக்குதிரைகள் ஒரு வயது வந்த ஆண் அல்லது ஸ்டாலியன், பல வயது வந்த பெண்கள் அல்லது மரைகள் மற்றும் அவற்றின் குட்டிகள் அல்லது குட்டிகளை கொண்ட நிலையான ஹரெம்களில் வாழ்கின்றன. வரிக்குதிரைகளின் திகைப்பூட்டும் கோடுகள் அவற்றை மிகவும் அடையாளம் காணக்கூடிய பாலூட்டிகளில் ஒன்றாக கருதுகின்றன. ஆப்பிரிக்காவிலும் அதற்கு அப்பாலும் கலை மற்றும் கதைகளில் அவை இடம்பெற்றுள்ளன. வரலாற்று ரீதியாக அவை கவர்ச்சியான விலங்கு சேகரிப்பாளர்களால் மிகவும் விரும்பப்படுகின்றன. ஆனால் குதிரைகள் மற்றும் கழுதைகளைப் போலல்லாமல் வரிக்குதிரைகள் உண்மையிலேயே வளர்க்கப்படவில்லை.
இயற்கை பாதுகாப்பான ஐ யூ சி என், அதாவது சர்வதேச ஒன்றியம், கிரேவியன் வரிக்குதிரையை அழிந்து வரும் நிலையில் உள்ளதாகவும், மலை வரிக்குதிரைகள் பாதிக்கப்படக்கூடியவை என்றும், சமவெளி வரிக்குதிரைகள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகக்கூடியவை என்றும் பட்டியலிடப்பட்டுள்ளது. சமவெளி வரிக்குதிரை வகை பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அழிந்து போனது. இருந்தாலும் வரிக்குதிரைகள் பல பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் காணப்படுகின்றன.